கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்துட்டு நான் மீஷோவில் நம்ம ப்ராடக்ட் வந்துட்டு எப்படி சேல் பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம வந்து மீஷோலேயே வந்துட்டு ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம வந்து ப்ராடக்ட் சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் உங்களோட ப்ராடக்டை வந்து எப்படி ஆட் பண்ணுறது, அதில் நான் வந்து ஆர்டர் ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணலாம், பட் என்னோடய ப்ராடக்ட் அதில் எப்படி ஆட் பண்ணுறதுன்றது தெரியல அப்படின்றதும், நான் போய் பார்த்தா எதில் போயிட்டு பார்க்கணும் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ நான் வந்து நீங்கள் லைக் ரெசின் ஆர்ட் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணலாம், இயரிங்ஸு, பிரேஸ்லெட்டு, what ever என்ன வேணால் பண்ணலாம். அதை வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மீஷோ ஆப்பில் ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும். குயிக்காக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ கீழேயும் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அப்புறம் இங்கே மேலே வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மேலே இருக்குது பாருங்கள், இதை வந்து தொடுறேன். இதை தொட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம செட்டிங்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேஜ். நீங்கள் செட்டிங்ஸ் பேஜ்லனாலும் போகலாம். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி காமிக்கும். செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு பேஜ் இருக்கும். அங்கே போயிட்டீங்க அப்படின்னா இங்கே காமிக்கும், நம்மளோட ப்ரொஃபைல் எல்லாமே இங்கே காமிக்கும். இதில் கோ டு சப்ளையர் ஹப்புன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதில் நீங்கள் ப்ரொசீடுன்னு கொடுத்துக்கோங்க. ப்ரொசீடுன்னு கொடுத்த உடனே ஃபுல்லாகவே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இது வந்து வந்துடும். அதாவது நீங்கள் உங்களோட கேட்லாக் அந்த இது எல்லாமே இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கனகலட்சுமி என்னோட இது, இதில் வந்து ஆர்டர் எவ்வளோ இருக்குது, அப்புறம் download பண்ணக்கூடிய அந்த லேபிள்ஸ் மீன்ஸ் இந்த இதில் இந்த மாதிரி லேபிள்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது மீஷோவில் நம்ம ஆர்டர் வருது அப்படின்னா இது இன்றைக்கி பேக் பண்ணுது, ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ அது எப்படி வந்து download பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும் ஹோம் பேஜில், சரிங்களா? ஸோ இதில் வந்து ஹோம்ன்றது இருக்குது. ஸோ இந்த பேஜில் அப்படி இருக்கும். அடுத்தது ஆர்டர்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. இதை டீட்டெயில்டாக நீங்கள் கீழே இருக்கிற இந்த 5 ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். அடுத்தது ஆர்டர்ஸ்னு இருக்கு இல்லையா, ஆர்டர்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது பெண்டிங்கில் எத்தனை ஆர்டர் இருக்குது அப்படின்றது, அது பெண்டிங்கில் இருக்கிறத அக்செப்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் அது நெக்ஸ்ட் டைம் வந்து ஆர்டர் வந்தது வர்றப்ப அதை அக்செப்ட் பண்ணி எப்படின்றத சொல்கிறேன். ஸோ இது பெண்டிங்னு இருக்கும். அதில் அக்செப்ட்ன்றதை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி டு ஷிப்புன்ட்டு இருக்கும். ரெடி டு ஷிப்பில் எனக்கு வந்து வந்த அந்த 2 ஆர்டர் ரெண்டுமே இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வந்திருக்கிற ஆர்டரை நான் வந்து எப்படி அதை பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்றது இதில் வந்துட்டு ஆல்ரெடி நான் download பண்ணி பிரிண்ட்டும் ஒட்டிட்டேன். ஆனாலும் உங்களுக்காக நான் காட்டுறேன். இப்போ இங்கே லேபிள்னு கொடுத்துருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளேயும் லேபிள்னு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இங்கே செலக்ட் ஆல் ஆர்டர் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு செலக்டட் label அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி இது நான் ஆல்ரெடி download பண்ணதுனால மேபி இந்த மாதிரி வரலாம், டிஸ்பேச்சுடு டேட் அப்படின்ற மாதிரி கூட வரலாம். ஸோ வந்து இப்போ இது மட்டும் நான் வந்துட்டு download பண்ணுறேன்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு லோட் ஆகும். லோட் ஆன பிறகு திரும்ப அதை download பண்ணவா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு காட்டும். அதை நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு download பண்ணிக்கணும். download பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மேலே அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே காட்டும், சரிங்களா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்த இதை வந்துட்டு download பண்ணுறது இங்கே பாருங்கள். label generated successfully for ஒரு ஆர்டர். அந்த ஒரு இதுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த label அப்படின்றது இருக்கா, ஸோ download successfully அப்படின்ட்டு இருக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோனில் வந்துட்டு இதுவாயிருக்கும். இப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். நான் அகைன் கொடுத்து காட்டுற பாருங்கள், உங்களுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது download ஆனதுக்கப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ 2 ஆர்டருக்குள்ளது வந்திருக்கு. நீங்கள் எத்தனை ஆர்டர் உங்களுக்கு வந்திருக்கோ அது எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் வந்துட்டு இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். download இல்லைன்னா வந்துட்டு சென்ட் ஃபைல்னு போட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எந்த கடைக்கு இது பண்ண போகிறீங்களோ அங்கே சென்ட் பண்ணி நீங்கள் அப்படியே வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு சிம்பிள். உங்களுக்கு வந்திருக்க ஆர்டரை இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரில் தான் நீங்கள் வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு செகண்டில் இருக்கக்கூடியது ஆர்டர்ஸ். உங்களுக்கு வந்திருக்கிற ஆர்டர்ஸ் இப்படி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஷிப்டு அப்படின்ட்டு இப்போ ஆர்டர் வந்து இப்போ இந்த 2 ஆர்டரும் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஷிப்டுன்றதில் காட்டும். அதுக்கப்புறம் உள்ளது அப்படி எல்லாமே காட்டும். அடுத்தது தேர்டாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஆர்டர்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கா அந்த இது எல்லாமே இதில் காட்டும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர்த் ஒன்று இருக்கிறது, சரிங்களா? ஸோ இதில் தான் வந்துட்டு கம்ப்ளீட்லி நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஆட் பண்ணுறது. அதாவது இதில் அப்லோட் அப்படின்ற மாதிரி அப்லோட் நியூ கேட்லாக் ஹியர்னு சொல்லிட்டு அப்லோட் இந்த மாதிரி இருக்கா. ஸோ இதில் நான் என்னோட ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன் இல்லையா, ஸோ அது எல்லாமே இருக்கும். இந்த ஏரோவை டச் பண்ண அப்படின்னா நெக்ஸ்ட் நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது வந்துட்டு இதில் ஷோ ஆகும். ஃபோர்த் ஒன் இருக்கிறது இதுதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெனு அப்படின்ட்டு இருக்கும். மெனுன்றதை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உங்களோட ப்ரொஃபைல் காட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த கிளைம் பண்ணுறது, அப்புறம் கேட்லாக் அப்லோட் பண்ணுறது, பேமெண்ட், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது கிளைம் பண்ணணும், ஆர்டர்ஸ் ஒழுங்காக வரல அந்த மாதிரினாலும் இதில் சப்போர்ட்டுன்ட்டு இருக்கும், செட்டிங்ஸு, நோட்டீஸ் போர்டு, இந்த மாதிரி இதில் பேசிக்கானது இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து மீஷோ ஆப்பில் உங்களோட சப்ளையர் ஹப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களோட இதில் வந்துட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய 2, அதாவது ஒரு நிமிஷம், கீழே இருக்கக்கூடிய இந்த 2 அண்ட் 3 4 5 5 இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ மெயினாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்டர் வந்ததை எப்படி பார்க்குறதுன்றது வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வந்து ஆர்டர்ஸுன்றதை கிளிக் பண்ணி பெண்டிங்கில் தான் நம்மளுக்கு இருக்கும். இங்கே கொடுத்துருக்குற ஆர்டர்ஸ் எல்லாமே அக்செப்ட் கொடுத்தா தான் ரெடி டு ஷிப் இருக்கும். அதில் போயிட்டு நம்ம லேபிளை வந்து download பண்ணி as usual பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆர்டர்ஸ் வந்த ஆர்டர்ஸை எப்படி label வந்து download பண்ணுறது அப்படின்றத மட்டும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்மளோட கேட்லாகை எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். Okay, thank.